ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனும் வீராவும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜய் வந்து அந்த பக்கமாக வரவும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒளிஞ்சு நின்று அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ மாறன்ட்ட வந்து வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த விஜய் வந்து ஏதோ ஒரு மெசேஜ் வந்து அவ பேசி அனுப்பி விட்டுருக்குறா அப்படிங்கவும், என்ன பேசி விட்டுருக்குறா பார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க பேசினது வந்து வீராவும் மாறனும் போட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து பார்த்தோம்னா விஜய் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே என்ன வேலை பண்ணி வச்சிருக்கிறீங்க, அப்போ நான் பேசுறது எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்களா, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், அதாவது என் ஃபோனில் நான் என்ன பேசுகிறாலும் சரிதான், அது உனக்கு வரபடி நீ வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறியா, உன்னை லேஸ்பட்டவன் நினைச்சேன், ஆனால் நீ இவ்வளோ பெரிய மோசமானவளா இருப்பேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உங்களோட கதையை பாரு, இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நான் முடிச்சிருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் பார்த்தோம்னா அவங்க வேற மொபைல்ல இருந்து அவங்க வந்து ஃபோன் பேசுறாங்க. அப்போ வந்து அவங்களுடைய கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க சொல்லவும் இதை வந்து கேட்டதுமே அவரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனும் வீரா வந்து அவங்க தூங்குறதுக்காக போயிடவும் அப்போ விஜய் வந்து அவங்க ஒருத்தரை வர சொல்லி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவர் வரவும் அப்போ அவர்கிட்ட தன்னுடைய திட்டத்தை சொல்றாங்க. எங்க பாரு, அவங்க இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க, அதனால இதுதான் சரியான நேரம், அதனால இவங்களுடைய வீட்டில் வந்து நீ நெருப்பு வச்சிரு அப்படின்னு சொல்லவும் அவங்களும் சரிதான் மேடம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரிக்கு அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கவும் அவங்க சொன்ன மாதிரிக்கே அவங்க நெருப்பை வச்சுட்டு அவங்க ஓடிடுறாங்க. அப்போ வந்து விஜய் வந்து சொல்றாங்க, இங்க பாரு, இவங்க கண்ணுலயே நீ பற்றக்கூடாது, அதனால இங்கிருந்து கிளம்பி ஓடிடு அப்படிங்கும்போது அவரும் ஓடி போயிருந்தாரு. அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்துல விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வராங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அவங்க கதை வந்து ரெண்டு ஒரு கதையும் முடிஞ்சிட போகுது, இதோட நம்ம நினைச்சது எல்லாமே நடந்துற போகுது, என்கிட்டயே உங்க வேலையை காட்டிட்டு இருக்கிறீங்க, என்னை பத்தி உங்களுக்கு ஒன்றும் சரியா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறனும் வீராவும் நல்லா தூங்கிட்டு இருக்கவும் அப்போ திடீர்னு மாறன் வந்து அவங்க கண் முழிச்சு பாக்குறாங்க. முழிச்சு பார்க்கும்போது கபகபன்னு எரியறதை பார்த்துட்டு ஐயோ வீரா வீரா எந்திரி எந்திரி அப்படிங்கிறாங்க. அப்ப வீராவும் கண் முழிச்சு பாக்குறாங்க. பார்த்தோம்னா குடிசை எல்லாமே வந்து இந்த மாதிரி எரிஞ்சிட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு மாறன் வீராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மாறன் வந்து வீரா வந்துட்டு நம்ம வெளியே போயிடலாம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு சுத்து முத்து போக முடியல, அந்த அளவுக்கு எரிய ஆரம்பிச்சிடுது. அப்ப மாறன் வீரா சத்தம் கேட்டு வீட்டுல வந்து பார்த்தோம்னா வள்ளி வந்து சொல்றாங்க, என்னது சத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வள்ளி வந்து கதவை திறந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது இந்த மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்ததுமே வள்ளி வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ எல்லாரும் வாங்க, இங்க நடக்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லவும் ஐயோ இந்த வள்ளி வந்து காரியத்தையே கெடுத்து போட்டுச்சு போலுக்கு, சரி எப்படி இருந்தாலும் சரிதான் அவங்க தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, என்னடி இந்த அளவுக்கு பண்ணு துணிஞ்சிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா என்கிட்டயே அவங்க வேலையை காட்டினாங்க, நான் என் வேலையை காட்டினேன் அப்படின்னு சொல்லவும் சரி வா அந்த சந்தோஷமான விஷயத்த நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே விஜய் அவங்க அம்மா ஒண்ணுன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா எல்லாரும் அலறி அடிச்சு ஓடி வராங்க. ராமச்சந்திரன், வள்ளி, அதுக்கப்புறமா கண்மணி, ராகவன்னு குடும்பத்துல எல்லாம் அவ்வளோருமே ஓடி வந்துருந்தாங்க. ஓடி வந்ததுமே மாறன் வீரா என்னாச்சு, வாங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ மாறனும் வீராவும் எப்படியோ வெளியே வந்துருந்தாங்க. ஐயோ இவங்க வெளியே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகலையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே பார்த்தோம்னா அவங்க வீரா திரும்பவும் வீட்டுக்குள்ள ஓடுறாங்க.
எதுக்காக திரும்பவும் வீட்டுக்குள்ள ஓடுறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அவங்களுக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி சொல்றாங்க, எதுக்கு மாறா வீரா திரும்பவும் வீட்டுக்குள்ள போயிருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க எல்லாருமே வந்து கூச்சலை போட்டுதாங்க. அப்போ மாறன் வந்து திரும்பவும் வீராவை அழைச்சிட்டு வர்றதுக்காக போகும்போது அப்போ வீரா வந்து கையில் ஒரு பெட்டியோட எடுத்துட்டு வராங்க. இதை பார்த்ததுமே எல்லாரும் வீராவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன வீரா நீ இப்படி காரியத்தை பண்ண துணிஞ்சுக்கிட்ட, நீங்கள் ரெண்டு பேரும் தான் வெளியே வந்துட்டீங்களா, அதுக்கப்புறமா எதுக்காக நீ உள்ளே போன அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்படி என்ன தான் அந்த பெட்டியில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எடுத்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது மாறன் வந்து அவங்க அம்மா கூட இருந்த அந்த ஃபோட்டோவை தான் இருக்குது. அதாவது காவேரியும் மாறனும் சேர்ந்திருந்த அந்த ஃபோட்டோ இருக்குது. இதை பார்த்ததுமே உடனே வந்து வள்ளி சொல்கிறாங்க, இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவா நீ போன அப்படிங்கும்போது, ஆமாம் வள்ளியம்மா, மாறன் வந்து அவங்க அம்மா கூட இருந்த ஃபோட்டோ அது வந்து தீயில எரிஞ்சு அதாவது இதாயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் எடுக்க போனேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ராமச்சந்திரனும் மாறனும் கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து வள்ளி சொல்கிறாங்க, என்ன வீரா அதுக்காகவும் உயிரை பயனாகி வச்சா நீ இப்படி எடுக்க போவ அப்படிங்கும்போது, மாறனுக்கு அவங்க அம்மானா உயிர், அதனால தான் நான் எடுக்கிறதுக்காக நான் போனேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மாறன் வந்து அவங்க வீராவை கெட்டி பிடிச்சி அவங்க கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ராமச்சந்திரன், ராகவ், கார்த்தி எல்லாருமே சேர்ந்து அந்த நெருப்பை வந்து அவங்க தண்ணி ஊற்றி அவங்க அணைச்சிக்கிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து வள்ளி வந்து வீரா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, வீரா என்ன ஆச்சுது, எப்படி வந்து நெருப்பு பிடிச்சது, நீ வந்து அதாவது ஸ்டவ்வை ஏதாவது அணைக்காம விட்டுட்டியா அப்படிங்கும்போது, அப்படிலாம் நான் ஒன்றுமே இல்லை வள்ளியம்மா, எல்லாமே அணைச்சி தான் இருந்துச்சு அப்படிங்கவும் அப்புறமா எப்படி இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா மாறன் வந்து அவங்க திரும்பி பார்க்குறாங்க. பார்க்கும்போது விஜயும் அவங்க அம்மாவும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறனுக்கு தெரிஞ்சது இது எல்லாமே விஜி பண்ணின திட்டம் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஆனாலும் இந்த நேரத்தில் அது சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு மாறன் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து வள்ளி சொல்கிறாங்க, சரி ஏதோ நடந்து நடந்து போச்சுது, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது அப்போ மாறனும் வீரா வந்து கொஞ்சம் இருங்க வள்ளியம்மா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ வந்து நெருப்பு எல்லாமே வந்து தண்ணி ஊற்றி அவங்க அணைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே போகவும் ஒருவேளை அவங்க வந்து அதாவது அவங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுக்கிறதுக்காக போகிறாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதுக்காக காத்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து நல்லா இருந்த அந்த பொருளெல்லாம் வந்து மாறனும் வீராவும் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க வெளியே வராங்க. வந்ததுமே அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா நீ பேசிட்டு இருக்கிற, நம்ம வீட்டுக்கு வரப்போற, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, உனக்கு என்ன வீடா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து மாறனும் வீரா வந்து ராமச்சந்திரனை பாக்குறாங்க. அப்ப வள்ளி சொல்றாங்க, அங்க பாரு அப்பா எதுவுமே சொல்ல போறது கிடையாது, நீங்க எதுக்காக இந்த மாதிரிலாம் வீம்பு பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லவும் அப்ப விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுதான் அவங்க ரெண்டு பேரும் சவால் விட்டு இருக்காங்களா, அந்த வீட்டுக்குள்ளேயே வரமாட்டேன்னு, அப்புறமா எப்படி வருவாங்க அப்படிங்கவும், இங்க பாரு விஜய் தேவலாம் அந்த மாதிரி நீ பேசிட்டு இருக்காதாங்க அப்படிங்கவும் அப்ப ராகுவும் கார்த்தியும் வந்து அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப வள்ளி வந்து சொல்றாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, இவகிட்ட என்ன பேச்சு வண்டி கிடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இங்க பாரு மாறன், இது உன்னுடைய வீடு, உனக்கு எப்பவுமே வந்து இந்த வீட்டுல இடம் இருக்குது, நீங்க எதுக்காக போறீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப மாறன் சொல்றாங்க, இல்ல வள்ளியத்தை நாங்க இங்க இருந்து கிளம்புறோம், என் ஃப்ரெண்டு வீட்டுல போய் நான் தங்க போறேன், நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நாளைக்கு காலையில நான் வேற வீடு பார்த்துருவேன், அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நீங்க எல்லாரும் வாங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே வள்ளி வந்து துடிச்சு போயிருந்தாங்க. மாறா, என்னடா நீ பேசிட்டு இருக்கிற? இது உன்னுடைய வீடுடா. வீரா அங்க பாரு, நீ இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமக. ஏதோ நீ வந்து கோவத்துல அன்னைக்கு சொன்ன, அதனால சரி பக்கத்துல தானே இருக்க போறீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அனுமதி நாங்க கொடுத்தோம். ஆனா அதுக்காக நீங்க எதுக்காக வீட்டை விட்டு போறீங்க அப்படின்னு தடுக்கிறாங்க.